அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வ வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமையில எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நமக்கு எந்த மாதிரி சாதகம் இருக்கு, பாதகம் இருக்கு, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னா, பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே எல்லா கோயில்களுமே சிறப்பு பூஜைகள் நடக்கும். குறிப்பா வந்து அம்மன் கோயில்கள்ல நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். அந்த வகையில இந்த நாள்ல வெள்ளிக்கிழமையோட சேர்த்து பிரதோஷமும் இருக்குங்க. இதனால ஈஸியா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு கண்டிப்பா நந்தி தேவரையும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யணும், இதுதான் இன்னைக்கு நமக்கு நன்மை சேர்க்கும் அப்படின்னு. சோ அந்த வகையில இந்த நாள்ல நந்தி தேவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், இதோட ஏன் வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தி தேவருக்கு பூஜைகள் நடக்குது இது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அட என்னம்மா நீ பலன் சொல்ல வந்தியா இல்ல கதை சொல்ல வந்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யாரெல்லாம் நந்தி தேவருடைய இந்த புராண கதையை தெரிஞ்சுக்கிறீங்களோ உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது பல மடங்கு. தொடர்ந்து செல்வ செழிப்போட இந்த பூலோகத்துல எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாம வாழ்க்கை அமையும். சோ அந்த வகையில பிரதோஷ வழிபாடு, சிவனுக்கு முன்னாடி ஏன் நந்தி தேவருக்கு வழிபாடு நடக்குது தெரிஞ்சுப்போமா? பிரதோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு விரத நாள் அப்படின்னாலையும் அந்தந்த விரதத்திற்கு உரிய தெய்வத்தை வழிபாடு செய்யறது சிறப்பு. ஆனா பிரதோஷ நாட்கள்ல மட்டும் ஏன் நந்தி தேவருக்கு வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா, நந்தி தேவர் தாங்க கைலாயத்தினுடைய காவலாக இருக்கக்கூடியவர். ஒரு முறை அடிலகன்னு சொல்லக்கூடிய சிவபக்தன் பூலோக வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு கைலாயம் போனாராம். அப்போ வந்து அந்த புறத்துல பார்வதி தேவி சிவனை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். நந்தி தேவர் காவலுக்கு இருந்தாராமா. அப்போ சிவபார்வதியை தரிசனம் பண்ணணும்னு விரும்பி அந்த பக்தன் என்ன பண்ணாரு, நந்தி தேவரையும் மீறி அம்பிகை கிட்ட போயிட்டார். அப்போ அம்பிகையை பார்த்த உடனே அந்த பக்தன் என்ன பண்ற, மகிழ்ச்சியில சத்தம் போட்டு வணங்கினாராம். அந்த பக்தனுடைய பக்தி குரலை கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாங்களாம். நந்தி தேவருடைய காவலையும் மீறி பக்தன் வந்து சிவபார்வதியுடைய தியானத்தை கலைச்சிட்டாரு. இதனால கோபம் அடைஞ்ச பார்வதி தேவி, ஏன் நந்தீசா, யாரை கேட்டு இவனா உள்ள அனுமதிச்ச அப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க. அவளிடம் வந்த நந்திதேவி என்ன சொல்றாங்க, உங்களுடைய பக்தன் அப்படிங்கறதுனால தாங்க அனுமதி பண்ண, நீங்க பூஜையை முடிச்ச பிறகுதான் நான் அனுப்பிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஆனா அங்க வந்த சிவன் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, உன்னுடைய வேலையில நீ தவறு செஞ்சதுனால இதனால சில காலம் நீ மனுஷனாக பிறந்து பூலோகத்துல வாழ்ந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு. இந்த வேலையில சிலாதர் அப்படின்ற முனிவருடைய ஆசிரமத்திற்கு சப்த ரிஷிகள் வராங்க. அப்ப அந்த முனிவர் என்ன பண்றாரு, முனிவரும் முனிவருடைய மனைவியும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. ஆனா உங்க வீட்டுல வந்து குழந்தை இல்ல, இதனால நாங்க துறவிகளான நாங்க வந்து இங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு போயிடுறாங்க.
இந்த நேரத்துல வருந்திட்டு இருந்த முனிவருக்கு அவருடைய மனைவிக்கும் சிவனை உருக்கமா வேண்டாங்க. நந்திக்கு சாபம் கொடுத்துருக்காரு இல்லையா சிவனு, என்ன பண்றாரு, நந்தீஸ்வரரை ஒரு பெட்டியில குழந்தை வடிவுல வச்சு பூலோகத்துக்கு கொண்டு வந்து அந்த சிலாதார தங்கியிருந்த ஆசிரமத்துக்கு அருகே வச்சிடறாரு. இந்த சிலாதார கண்கள்ல அந்த பெட்டி பட்டதும் அந்த பெட்டிக்குள்ள காளையின் முகம், மனுஷனுடைய உடல், ஒரு குழந்தை வந்து இருக்கு. அந்த குழந்தைய பார்த்த உடனே அந்த முனிவர் என்ன பண்றாரு, சந்தோஷம்தான் இறைவா, ஆனா பிள்ளை இல்லாத எங்களுக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்க கூடாதா, காளை முகம் கொண்ட குழந்தையை இந்த ஊரார ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அந்த நேரத்துல சிலாதா வந்திருக்கிறது வந்து யாரும் இல்ல, என்னுடைய காவலன் நந்தீசன், அவனுக்கு அழகான முகம் தரேன், ஆனா அவனுடைய ஆயுள் வந்து பூலோகத்துல பன்னெண்டு வருஷம்தான், அவன் ஒரு சாபத்தால உன்கிட்ட வந்து மகனா வந்திருக்கான், அவனை வளர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லி அசரீரியாக ஒழிச்சிட்டு போயிடுறாரு. பன்னிரெண்டு வருஷம் தங்களோட வாழ வந்தவன் தங்களை வந்து கைலாயம் அழைத்து போகிற பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சிலாதர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். தன்னை மனைவி கிட்ட குழந்தை ஒப்படைச்சு அந்த குழந்தை வந்து சிவலோக பிள்ளை அப்படிங்கிறதுனால அவரை பார்த்த உடனே பல பேருக்கு நோய் நொடிகள் நீங்குது. சிலர் வந்து அவர் வந்து கடவுளாவே பாவிச்சு வழிபாடு செய்யறாங்க. முக்தி நிலை வேணும்னு நினைக்கிறவங்க கூட பிரதோஷ வேலையில, அதாவது நாளைய தினத்துல மாலை நாலரை மணில இருந்து ஆறு மணி இந்த நேரத்துல சிவபெருமானுமே தியானத்துல தாங்க இருப்பாரு. சோ இந்த நேரத்துல அவர் கூட சேர்ந்து நாமளும் சிவதானம் செஞ்சோம் அப்படின்னா கண்ணை மூடி தியானிக்கிறப்போ நம்முடைய நெற்றியின் நடுவுல அனைவருக்குமே சிவ தரிசனம் கிடைக்கும். சோ இப்படி ஒரு பிறவி பலனை பல அற்புதங்களை நிகழ்த்திய நந்தீசரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தன்னுடைய பெற்றோரையும் கூட்டிக்கிட்டு கைலாயம் போறார். இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். தன்னை தவறுக்கு வருந்தி இன்றைக்குமே கூட சிவபார்வதிக்கு முன்னாடி பணிவோட அமர்ந்திருக்கிறது தாங்க அந்த நந்தி தேவர். புரியுதுங்களா? ஏன் மண்டிட்டு இருக்காருன்னு யோசனை இருக்கும்ல நமக்கு. அதுதான் பிரதோஷ காலத்துல நந்தி தேவருடைய நெற்றியில சிவனுடைய தரிசனம் இருக்கிறதுனாலதான் பிரதோஷ காலத்துல முதல்ல வாசலுக்குடிய நந்திக்கு மரியாதை செய்யப்படுது. ஈசனின் திருவடியாக முக்தி அடைவதற்கு நம்மளை அழைத்து செல்லக்கூடியவரும் இந்த நந்தி தேவர் தான். சோ நீங்க சிவபெருமான்கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிற அப்படின்னாக்க முதல்ல போய் நம்முடைய நந்தி தேவர்கிட்ட வச்சிருங்க, கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ண நந்தீஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த நாள்ல இந்த சிறப்பான கதையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? பூமியில வாழக்கூடிய காலம் வரைக்கும் செல்வ செழிப்புக்கும் வாழ்க்கையில உயர்வுக்குமே உங்களுக்கு குறைவில்லாம போகும். நீடித்த நிலைத்த செல்வாக்கு செல்வம் கிடைக்கும். புரியுதுங்களா? ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி. இந்த நிமிடம் இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல நந்தீஸ்வரரை வணங்கிக்கோங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? மனசுல இருந்த வீண் குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்துல இருந்த சிறு சங்கடங்களுமே மறையுது. எந்த ஒரு சங்கடமும் இன்னைக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. அதே போல சிம்ம ராசிக்காரங்க உணவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி.
அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அலுவலகத்துல வழக்கமான நிலையே இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாம கிடைக்கும். இதோட கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதம் வந்து போகும். ஆடம்பர செலவுகளால சேமிப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் வகையில மனத்தாங்கல் வந்து போகும். யாருக்குமே சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. வெளி உணவுகளை தவிர்த்துக்கணும். வியாபாரத்துல தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படுங்க. அதனால நம்முடைய வேலையை ஒரு திட்டமிடுதலோட செய்யணும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி இன்னைக்கு முன்னேறக்கூடிய நாளாகவும் இந்நாள் அமைஞ்சிருக்கு. சிறப்பா சொன்னாக்க ஒன்றும் பெருசா பாதிப்புலாம் இல்லைங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய நாள் தான். வருமானம் திருப்தி கொடுக்கும். தொல்லை கொடுத்தவங்களாம் தோள் கொடுத்து உதவுவாங்க. எனக்கு யாரும் உதவி செய்ய போறாங்க, நான் தான் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட ஒரு உதவிதாங்க. அதாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தெய்வம் உதவி செஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல தடைப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு துரிதமா நடக்கும். இதோட இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் நல்ல நாளுங்க. பணவரவு அதிகமாகும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு இரட்டிப்பாகும். பிள்ளைகள் உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. வேலை தொடர்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கும். உடல்நலம் சீரா இருக்கும். பயணங்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதோட வேலை தொடர்பான நன்மைகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு கல்வி தொடர்பான செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். இதுவே வழக்கறிஞராக இருக்கீங்க அப்படின்னாக்கா பழைய கோர்ட்டு கேஸ் வழக்குல சிக்கல்கள் தீரும். ஆன்மீகத்தில் நம்பிக்கை கூடும். மனசுல உற்சாகம் ஏற்படும். வியாபாரத்துல லாபம் உண்டு. குழந்தைகளால முன்னேற்றத்தை அடைவீங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்க வச்சிருந்த பிரார்த்தனைகளை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. எதிர்பாராத திடீர் பயணங்களை மேற்கொள்வீங்க. இதன் காரணமாக அனுகூலம் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். வேலை தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. உணவு விஷயத்துல கவனம் தேவை. அதே போல மாணவர்கள் வந்து விளையாட்டுல ஆர்வம் கொள்வீங்க. பெண்களுக்கு பணவரவு அதிகமாகும். குறிப்பா கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. கனவு தொல்லை நீங்கும். நீரிழிவு நோயாளிகள் வந்து குறிப்பிட்ட நேரத்துல மருந்து மாத்திரை உட்கொள்வது சிறப்பு. குறிப்பா உணவு வந்து நேர நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. மனசுல உற்சாகம் ஏற்படுது. இன்னைக்கு உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குடும்ப தலைவர்களுக்கு சேமிப்பு உயரும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு குறையும். கொடுக்கல் வாங்கல கவனமும் தேவை. அதே போல உடல் நலத்துல பல்வலி வந்து போகும். இதோட இன்னைக்கு குடும்பத்தை பத்தி உயர்வான எண்ணங்கள் இருக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய பண வரவு உங்களுடைய சேமிப்பை உயர்த்தும் அந்த வகையில இருக்கும். அதே போல உயர்வான காரியங்கள் நடக்கும். எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். தொழிலுக்கு உதவியா இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். கையில தாராளமா பணப்புழக்கம் இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கணும். சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. வெளியூர் பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். தொழில வருமானம் அதிகரிக்கும். இதோட சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படுதுங்க. கேலி பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். இனம் புரியாத பழைய நினைவுகளால ஒரு விதமான தடுமாற்றம் வரும். கருத்துக்களை வெளிப்படுத்துறப்போ சூழ்நிலையை அறிஞ்சு செயல்படுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள்ல பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல அதிகாரிகளால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பொறுமை வேணும். பெண்களுக்கும் சிறப்பான நாள் தான். ஆண்களுக்குமே சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள் தான். ஆனா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிடுதல் வேணும். முன்கூட்டியே செய்யறதுக்கு நீங்க ரெடியா இருக்கணும்.
விவசாயிகளுக்கும் சரி, அரசியலுக்கும் சரி, எந்த துறைகள்ல யார் இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது. இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாள். வரியஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலுமே செலவுமே கொண்டு வந்து விடும், பார்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்களால ஆதாயம் உண்டாகுது. அடுத்து பூர நட்சத்திரம். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கூடவே வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். திடீர் செலவுகள் தோன்றும். ஒரு வார்த்தையில சொன்னாக்கா இன்னைக்கு மாற்றம் உண்டு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அலைச்சல் இருக்குங்க. எதிர்பார்த்த நெருக்கடிகளை சந்திப்பீங்க. வியாபாரத்துல சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். இதோட பிள்ளைகளால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், குடும்பத்துல யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இன்னைக்கு என்னென்ன செய்யணும், அதே போல நம்ம குடும்பத்துல வேலையில தொழில்ல என்னென்ன நம்ம பண்ணணும், இன்னைக்கு ஏதாவது முக்கியமான விஷயத்த நம்ம மறந்துட்டோமா, இன்னைக்கு ஏதாவது சிறப்பான விஷயத்த நம்ம தொடங்கணுமா, இப்படி ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிற ஒரு தெளிவு இருந்துட்டா சிம்ம ராசி இன்னைக்கு சிறப்பான ராசியா இருக்கலாம். இல்ல சிரமங்கள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த ஒரு கஷ்டமும் இன்னைக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யணும். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து ஒரு பத்து நிமிஷம் ஓரமா உட்காந்து ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை, அதே போல ஓம் நந்தீசாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேத்து வரைக்கும் நினைச்சிருக்கலாம், இந்த பிரச்சனைலாம் ஓயாது, நம்ம இப்படியே தான் கஷ்டப்படணும் போல அப்படி கூட நினைச்ச விஷயங்கள் கூட இந்த நந்தி வழிபாட்டாலையும் சிவபெருமானுடைய வழிபாட்டினாலையும் பிரச்சனைகள் விலகி ஓடும். இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். இதோட உங்களால சாயந்தரம் அந்த பிரதோஷ வேலைன்னு சொன்ன இல்லையா, நாலரை மணிலேருந்து ஆறு மணி இந்த நேரத்துல நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. முடிஞ்சா அந்த அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க, சிறப்பு. நந்தி தேவருக்கு கட்டாயம் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. அதே போல சிவபெருமானுக்கு வில்வேலைகளால மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சிம்மராசி சமாளிச்சிருவீங்க. பாதிப்பு எதுவும் பெருசா வராது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இருந்தாலும் இந்த நாள் முழுக்க ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுல எத்தனை முறை சொல்றீங்களோ அந்த அளவுக்கு சிவபெருமான் உங்களை வந்து ஒரு படி மேலே ஏத்தி பிடிப்பார். ஸோ சிவபெருமானுடைய அருளாசினாலையும் நந்திதேவருடைய அருளாசினாலையும் உயர்வை நோக்கி பயணம் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. நன்றிங்க. அதோட யார் என்ன சொன்னாலும் சரி, பொறுமை அவசியம், கோவப்படக்கூடாது. எது செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கிறது சிறப்புங்க. இதோட நம்ம எப்பவும் போல சொல்லக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தாங்க. உங்களுக்காக நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், இதோட உங்களுடைய வேண்டுதல் என்ன? உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயர் என்ன? இதையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் சேர்த்து உங்களுடைய குலதெய்வத்துக்கும் வழிபாடு வைத்து உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வையும் உங்களுடைய கனவுகளுக்கு ஒரு வெளிச்சமான பாதையும் தரத்துக்கும் வாய்ப்புகளை தருவதற்கும் வேண்டிக்கலாம். எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகட்டும். நன்றிங்க.